ஓம் நமசிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் பிரம்ம முகூர்த்தம் பற்றின அதிக பதிவுகளை நம்ம பதிவிட்டிருக்கோம். அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த அதிகாலை வேளையில் எழுந்து தங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான். நீங்கள் எந்த ஒரு செயலை தொடங்கணும், உங்களுக்கு எந்த ஒரு செயலில் ஆர்வம் இருந்தாலும் சரி, சாமி கும்பிடுவதாக இருந்தாலும், வேலை செய்வது, இல்லை உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்வது, எதுவாக இருந்தாலுமே அந்த அதிகாலையில் எழுந்து கொள்வதற்கு நீங்கள் பழகிக்கொள்ளணும். அதாவது குறிப்பாக 4 மணி 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அது சிறப்பான விஷயம். அப்படி எழுந்திருக்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம், தங்களை எப்படி திருத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த பதிவை தான் நம்ம இதில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். பதிவை முழுவதுமாக பாருங்கள், முற்றிலும் பயனுள்ள பதிவு தான். அதிகாலையில் எழுந்திருக்க முயற்சி பண்ணுகின்ற உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க காலையில் சீக்கிரம் எந்திக்கணும் அப்படி இப்படின்னு நிறைய வேலைப்பாடுகள்லாம் செஞ்சுட்டு தூங்கினாலுமே ஆனால் எந்திரிக்க முடியாத சூழ்நிலைக்கு தான் தள்ளப்படுவார்கள். அப்போ அதில் இருந்தெல்லாம் எப்படி மீண்டு திரும்ப அதிகாலையில் ரொட்டேஷனாக டெய்லியுமே எந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை நம்ம பதிவிடுகிறோம். நம்ம சேனலுக்கும் முதன்முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு மொழி உண்டு, அதிகாலையில் எழும் பறவை பார்த்தீங்கன்னா இரையோடு தான் திரும்பும் அப்படிங்கிறது ஒரு வழக்கு மொழி. சீக்கிரம் தூங்கி அதிகாலையில் விழித்தெழுவது தான் ஒருவனை ஆரோக்கியமாகவும் திறமையானதாகவும் புத்தி கூர்மை உள்ளவனாகவும் பார்த்தீங்கன்னா வைத்திருக்கும். இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மையான கருத்து. அதிகாலையில் எழுவதை வழக்கமாக்கி கொண்டால் நம்மளுடைய குறிக்கோள் எளிதாக நம்ம அடைய முடியும் என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களில் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கத்தை கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதாவது பூஜை செய்கிறதற்கும் பார்த்தீங்கன்னா அதிக இரையாற்றல் நிரம்பியிருக்கின்ற நேரம்தான் அதிகாலையில் இந்த பிரம்ம முகூர்த்தம். வேலை செய்வது எது வேணாலுமே அப்படியே ஃபுல் ஃபோக்கஸில் நம்ம பண்ணுவதற்கு இந்த காலை வேலை பார்த்தீங்கன்னா மிகவும் உதவிகரமாக இருக்கும். கொஞ்சம் சலிப்போடு சோம்பேறித்தனமாக இருந்தாலுமே எழுந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த சலிப்பு எதுவுமே நமக்கு ஒன்றுமே செய்யாது. அடுத்து ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய வேலைகளை டக்கு டக்குன்னு செய்து கொண்டு முடித்து கொண்டு போகலாம். இரவு நேரத்தில் செய்கின்ற பல தவறுகள் தான் நம்ம காலை வேளையில் எந்திரிக்க முடியாததற்கு காரணமாக இருக்கின்றது. இந்த தவறுகளை நம்ம திருத்தி கொண்டாலே பார்த்தீங்கன்னா இரவு வேளையில் நம்ம சீக்கிரம் தூங்கிட்டாலே அதிகாலையில் எழுந்து நம்மளுடைய பணிகளை சிறப்போடு செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும், நமக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள்லாம் போகும், நம்மளும் ஒரு உயர்ந்த நிலைக்கு போய் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம நினைத்தபடி வாழலாம். அதற்கு கொஞ்சம் ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்கு கடவுளும் பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் நமக்கு உதவி செய்யத்தான் செய்வார்.
அதையும் நம்ம பொருட்படுத்தாமல் நம்மளுடைய போக்கிலே நம்ம போனோம்னா அது கடைசியில் பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயமாகத்தான் இருக்கும். இப்போ உள்ள ஜெனரேஷன், அதாவது இன்றைய காலத்து தலைமுறைகள் பார்த்திங்கன்னா பலரும் நடு இரவுக்கு மேலே தான் தூங்கவே போகிறாங்க. காலையில் தாமதமாகத்தான் எழுந்திருக்கிறாங்க. இதனால் பல உடல் பிரச்சனைகளும் ஏற்படுகின்றது. அவசர அவசரமாக கிளம்ப வேண்டியிருப்பதனால் காலை உணவை தவிர்ப்பது தொடங்க கண்மூடித்தனமான வாகனங்களை ஓட்டி விபத்துக்கு ஆளாவது வரை பல விபரீதங்கள் நடக்கிறது. இப்போ இரவு நேரத்தில் சாப்பாடு, இரவு நேரத்தில் ரொம்ப நேரம் முழிச்சிருப்பது, அதிகாலையில் லேட்டாக எந்திரிப்பது. இப்போ 8 மணிக்கு ஒரு வேலைக்கு போகிறோம்னு நம்ம முடிவு பண்ணுறோம். அந்த வேலைக்கு போகணும்னா பார்த்தீங்கன்னா நம்ம 7:30 மணி வரை தூங்கிட்டுருக்கோம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக எழுந்திரிச்சி குளித்து முடிச்சுட்டு ஏனோ தானோன்னு கிளம்பி சாப்பாடை கூட சாப்பிடுவது கிடையாது, அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு அவசர அவசரமாக நம்ம கிளம்பி போகும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த அவசரம் பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் நம்மளுடைய உயிருக்கு கூட ஆபத்தாக போய் முடியும். அந்த அவசர அவசரமாக நம்ம கிளம்பி செயல்படும் பொழுது ஏதோ ஒரு வகையில் தட்டு தடுமாறி நம்ம கீழே விழக்கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிறோம், செய்கின்ற வேலை இன்றைக்கானது என்ன அப்படிங்கிறத முழு அந்த திருப்தியோடு நம்ம ஆரம்பிப்போம். அப்போ நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா டைமும் கிடைக்கிது, நம்ம செய்கின்ற வேலையில் ஒரு முழு கவனமும் கிடைக்கிது. அதை நினைத்து இன்றைய நாளை எப்படி நம்ம தொடங்குவது, எல்லா விதமான ஆலோசனைகளுமே நமக்கு கிடைக்கப்பெறும். அதற்கப்புறம் அந்த இருக்கின்ற டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பிடிச்ச எந்த விஷயத்தினாலும் நம்ம செய்து கொண்டு அதற்கப்புறம் மெதுவாக நம்ம கிளம்பி நம்மளுடைய வேலைக்கு சென்று அன்றாட பணியை ரிலாக்ஸாக செய்யலாம். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இரவு முழுக்க தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டுட்டு அதிகாலையில் இப்படி அறக்க பறக்க போடுவதனால அங்கே போயும் ஒழுங்காக வேலையானது ஓடுவது கிடையாது. ஆனால் கட்டாயம் பார்த்தீங்கன்னா நம்ம இரவு நேரத்தில் தவறுகளை செய்யக்கூடாது. முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு அப்புறம் எந்த ஒரு ஃபோன், டிவி இதெல்லாம் யூஸ் பண்ணுவதை தவிர்த்து விடணும். யூஸ் பண்ணலாம், அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தூக்கம் வரும்போதும் விடாப்படியாக நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் அந்த கதிர்கள் நம்மளுடைய தூக்க அந்த சுரப்பிகளை பாதித்து நமக்கு தூக்கம் வருவதை அது தடுத்து விடுகிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அதிக நேரம் நம்ம தூக்கத்தையும் கெடுத்து செல்ல நோண்டுவதனால நமக்கு நைட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன தான் தூங்கினாலுமே உரண்டு புரண்டு தூங்கினாலுமே தூக்கம் வருவது கிடையாது. நம்ம வேலைக்கு செல்கின்ற அந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா மதிய நேரத்தில் ஒரு நல்ல ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு வரலாம். மதிய உணவு இடைவேளையில் ஒரு நீண்ட வாக்கிங் சென்று வரலாம். நண்பர்களுடன் பேசிக்கொண்டே நடப்பது பார்த்தீங்கன்னா நல்லது. இந்த பழக்கம் இருந்து வந்தால் பார்த்தீங்கன்னா நமக்கு இரவு நேரத்தில் ஆழ்ந்த உறக்கம் வருவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் செய்கின்ற இந்த ஆண்கள் ஜிம்முக்கெலாம் போவாங்க பார்த்தீங்களா, அவங்க காலை நேரத்தில் அதிகமாக அந்த உடற்பயிற்சிகள் செய்வதை தவிர்த்து மாலை நேரத்தில் செய்வது இன்னும் சிறப்பு. காலையில் சும்மா பார்த்தீங்கன்னா நம்ம பத்மாசனத்தில் அமர்ந்து நம்ம மூச்சு பயிற்சிகள், யோகாசனம் இதெல்லாம் நம்ம செய்வது சிறப்பாக இருக்கும். இல்லை இறைவனை நினைத்து நம்ம இறை மந்திரங்களை பாராயணம் செய்யலாம். சாயந்தர வேளையில் இவ்வாறான உடற்பயிற்சிகளை செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலானது ரொம்ப ஒரு அசதியான நிலைக்கு போகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரம் தூக்கம் வந்துடும். இது ஒரு நல்ல ஒரு முடிவாக இருக்கும். அதுபோல் பார்த்திங்கன்னா இரவு தூங்க செல்லும் பொழுது அறையில் இரவு விளக்குகளை நம்ம ஏற்றுவோம் பார்த்தீங்களா? அப்போ அதோட கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு நறுமணத்தோடு இருக்கணும்னா எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா வீட்டில் பச்சை கற்பூரம் எப்பொழுதுமே காற்றில் கரையக்கூடியது. அதை ஒவ்வொரு பூஜை அறையிலையோ இல்லை நீங்கள் தூங்குகின்ற இடத்துலையோ பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் நம்ம எடுத்து வைக்கலாம். அது காற்றோடு காற்றாக பார்த்தீங்கன்னா கரைந்து நம்மளுடைய அதாவது அந்த வாசம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். மனதை ரிலாக்ஸாக வைத்து ஆழ்ந்த தூக்கத்திற்கு அது வர வைக்கவும் உதவுகிறது. உடல் சோர்வை நீக்கவும் இது உதவும். தூக்கம் வந்துருச்சு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 9 மணிக்குள்ளெல்லாம் நமக்கு தூக்கம் வருது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா வந்த உடனே நம்ம வழக்கம் போல் நம்ம தூங்கி விடுவது நல்லது. இது படுக்கையில் படுத்து உறங்கும், அதாவது நம்ம புரண்டு புரண்டு படுக்கிறதை விட தூங்குவதற்காக அதிக நேரத்தை எடுத்துக்கொள்வதையும் தவிர்க்கும். தூக்கம் வரும்போதே நம்ம தூங்கிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அது நல்லது. அதற்காக நம்ம கண் விழித்து தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தூக்கம் போயிடுச்சுன்னா நம்ம என்ன தான் உருண்டு புரண்டு படுத்தாலுமே அதை வர வைப்பது அப்படிங்கிறது இயலாது தான். அதே போல் இப்போ புதிதாக நம்ம ட்ரை பண்ணுறோம். இத்தனை நாள் நம்ம இவ்வளோ சீக்கிரமாக தூங்கினது கிடையாது. இன்றைக்கின்னு பார்த்து செல்லை எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம சீக்கிரம் எந்திரிக்கிறதுக்காக தூங்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா முதல் நாளே நம்ம சீக்கிரமாக தூங்குவது கிடையாது. ஏன்னா அந்த பழக்கம் இருக்காது நிறைய பேருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா தூக்கம் வரலன்னாலுமே கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக படுத்துருக்கணும். எப்படியாவது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நம்ம ஆழ்ந்த உறக்கத்திற்கு செல்லத்தான் போவோம். அதனால் தூக்கம் வரல, நான் போய் ஏதாவது சாப்பிட போகிறேன், இல்லை டிவி பார்க்க போகிறேன், செல்லை நோண்ட போகிறேன், இல்லை வெளியே எங்கிட்டாவது போகிறேன் அப்படின்ட்டு உடனே கிளம்பிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இது வரைக்கும் நம்ம ட்ரை பண்ண தூக்கமும் அதுக்கப்புறம் வரவே வராது. அதனால் நம்ம இத்தனை நாள் லேட்டாகவே எழுந்திரிச்சு லேட்டாகவே தூங்கியிருப்போம். சீக்கிரமாகவே தூங்கி சீக்கிரமாக எழுந்திருக்கணும் அப்படின்னு நாளையிலேருந்து முயற்சி செய்யும் பொழுது கடினமாகத்தான் இருக்கும். ஒரு 2 வாரம் ஒரு வாரத்திற்கு நம்ம பழக்கப்படுத்தி விட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அது தினசரியாக நமக்கு கடைபிடிக்க ஆரம்பித்து விடும். ஏன்னா இப்போ அலாரம் வச்சு நம்ம எந்திரிக்கணும்னா கூடயுமே அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் அப்படின்னு நம்ம தூங்க ஆரம்பித்தோம்னா அதுக்கப்புறம் அந்த அலாரம் சவுண்டு கூட கேட்காம நம்ம தூங்கிட்டு இருப்போம்.
அலாரம் வச்சாலுமே பார்த்தீங்கன்னா அதை நம்ம கைக்கு எட்டாத அளவுக்கு வெகு தூரத்தில் நம்ம வைத்து விடணும். அப்போ அந்த சவுண்டு கேட்கும்பொழுது நமக்கு முழிப்பு தட்டி விடும். அப்போ அந்த இடத்துல ஏதோ டிஸ்டர்பன்ஸ் ஆகும். நம்ம பக்கத்தில் இருக்கிறனால அதை அணைச்சிருந்தோம். இதே தூரத்தில் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த இடத்துக்கு போய் தான் நம்ம அதை அணைக்கணும். அப்போ நம்ம எந்திக்கும் பொழுது என்ன ஆயிடுது, அந்த இடத்துல தூக்கம் கலைந்து விடும். இதையும் நம்ம முயற்சி செய்யலாம். ஏன்னா மொபைல் ஃபோன் எதையுமே பார்த்தீங்கன்னா நம்ம தலையணைக்கு அருகில் எப்பொழுதுமே வைத்து தூங்கக்கூடாது. அதுவும் ஒரு வகையான பாதிப்பை நமக்கு ஏற்படுத்த தான் செய்யும். அதுபோல் பார்த்தீங்கன்னா ஜன்னல்களை முடிஞ்சளவு ஏதாவது காற்று வெளியே போவதற்கு நம்ம ஏதாவது ஒரு இதையாவது திறந்து வைத்திருக்கணும். இரவில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கப்சிப்புன்னு நம்ம பூட்டிட்டு தூங்கும் பொழுது நம்மளுடைய அந்த சுவாசிக்கின்ற அந்த காற்று வெளியே கார்பன் டை ஆக்சைடாக வரும் பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா நம்ம இரவு முழுவதும் தூங்கும் பொழுது நம்ம ரூமுக்குள்ளேயே அது சுற்றிக்கிட்டு இருக்கும். அப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு மூச்சு விட சிரமம் ஏற்பட்டு நம்மளுடைய தூக்கம் கூட தடைபட வாய்ப்பு இருக்கிறது. அப்போ ஏதாவது காற்று போகின்ற அந்த ஜன்னலையோ எதையாவது நம்ம சிறியதாக திறந்து வைத்து விடுவது இன்னும் சிறப்பாக இருக்கும். இடையூறு இல்லாத தூக்கம் தான் பார்த்தீங்கன்னா காலையில் சீக்கிரத்தில் எழுந்திருக்கவும் நமக்கு உதவும். நம்ம தூங்கும் பொழுதே நம்மளுடைய மூளை பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம பதிவு பண்ணிடணும். நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் நம்ம ஒரு முயற்சியை கைவிடாமல் செயல்பட்டு கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற வகையில் நம்ம நினைப்போம். காலையில் இத்தனை மணிக்கு எந்திக்கணும் அப்படின்னு மனதில் பதிய வைத்து கொண்டு தூங்கும்பொழுது பார்த்தீங்கன்னா கட்டாயம் பார்த்தீங்கன்னா நமக்கு விழிப்பு வந்துவிடும். எந்த ஒரு அலாரமுமே தேவை கிடையாது. தினசரி பார்த்தீங்கன்னா நம்ம அதே டயத்தில் எழுந்திருப்போம். இதை பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ உள்ளவங்களோட பிற்காலத்தில் இருந்தவங்க கட்டாயம் இதை பழக்கப்படுத்தியிருப்பாங்க. அன்றைய காலத்து பெண்கள் என்ன இப்படி அலாரம் வைத்து, ஆண்களும் அலாரம் வைத்தான் இருந்திருக்காங்க. அவர்கள் ஆரோக்கியமான உணவு உண்டு, சீக்கிரமே தூங்கி எந்த ஒரு தொழில் சாதனங்களும் கிடையாது, எதையும் பார்ப்பது கிடையாது. சீக்கிரம் தூங்கி சீக்கிரம் எழுந்து ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிர்பந்தமும் பெரிய அளவிலான தீர்மானமும் இல்லாதவர்கள் தான் அதிகாலையில் எழுந்து கொள்வதில் ரொம்ப ஒரு சிக்கலில் இருப்பாங்க. அதாவது லைஃப்பில் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது, அப்புறம் எதுக்கு நம்ம ஓடி ஓடி சம்பாதிக்கணும் அப்படின்னு இருக்கவங்களுக்கு இது பிரச்சனை கிடையாது. ஆனால் எதுவுமே இல்லாத பட்சத்தில் ஒன்று ஒன்றா நம்ம இப்போ தான் எல்லாமே இது பண்ணணும் அப்படிங்கிறதுனால நம்ம திடமான குறிக்கோள்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். குறைந்தபட்சம் காலையில் சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டும் என்ற தீர்மானத்தையாவது நம்ம உறுதியாக எடுத்துக்கொண்டால் மூளையே பார்த்தீங்கன்னா நமக்கு அலாரம் அடித்து நம்மளை எழுப்பி விட்டுவிடும். உண்மையில் மூளையை விட பார்த்தீங்கன்னா சிறந்த அலாரம் எதுவுமே கிடையாது. அதனால் உங்களுக்கென்று மனசில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எண்ணங்களை வளர்த்து கொண்டு இப்போ இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் எவ்வாறு நம்ம கடந்து போகணும், அந்த பாதைகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுத்திருப்போம். அப்போ இப்படி பண்ணணும், அப்படி ஆகணும், இதை செய்யணும், அதை செய்யணும்னு நம்ம வாயால் முடிவெடுத்தால் மட்டும் அதில் எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. செயல்திறனால் நம்ம முழுவதுமாக அதை தோற்றுவிக்கும் பொழுது தான் பார்த்திங்கன்னா அதில் முழு பங்களிப்பு இருக்கும். அதனால் முக்கியமாக அந்த செயல்பாடுகளில் நம்ம முன்னேற்றத்தை கொடுக்கணும். அதற்குத்தான் இந்த காலையில் எழுந்து கொண்டு செய்ய சொல்வது. முடிந்தளவு இரவு வேளையில் சீக்கிரமாக தூங்கிருங்க. தூக்கமும் ஒரு மனிதனுக்கு பார்த்திங்கன்னா மிகவும் தேவைப்படுகின்ற ஒரு விஷயந்தான். நம்ம காலையில் சாப்பிட்றோம், மதியம் சாப்பிட்றோம், இரவு வேளையில் சாப்பிடுகின்ற அந்த சாப்பாடை முடிந்த அளவுக்கு கொஞ்சமாக குறைத்து கொள்ளணும். ஏன்னா வயிறு முட்டை நம்ம சாப்பிட்டுட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் உடலும் பார்த்திங்கன்னா ஓய்வு இல்லாமல் அந்த ஜீரணம் அப்படிங்கிறது மெதுவாக சாதாரணமாக இருக்காது. கொஞ்ச நேரத்தில் முடிய வேண்டியது பார்த்திங்கன்னா நீண்ட நேரம் இழுக்கக்கூடியதாக இருக்கும். அதுவும் மாமிச உணவுகளை சாப்பிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா அந்த ஜீரணம் அப்படிங்கிறது விரைவில் நடக்காது. அந்த உடலானது பார்த்திங்கன்னா ஓய்வு அப்படிங்கிறது எடுக்காது. அதனால் சீக்கிரம் ஜீரணமாகக்கூடிய உணவுகளையே நைட்டு நம்ம சாப்பிட்டு விடுவது நல்லது. காலையில் பார்த்திங்கன்னா நம்ம காலை கடனை முடிப்பதற்கும் எளிதாக இருக்கும். இரவு அளவாக சாப்பிட்டு சீக்கிரம் தூங்கினாலே அதிகாலை வேலை அப்படிங்கிறது நமக்கு அருமையான ஒரு நல்ல காலை வேலையாக இருக்கும். பெண்களானவங்க பார்த்திங்கன்னா காலையில் விளக்கேற்றி சாமி கும்பிடுவது, ஆண்கள் உங்களுடைய வேலைகளை சிறப்பாக அன்றைய நாள் எப்படி முடிவெடுத்து கொண்டு செல்லணும் அப்படிங்கிறத யோசிங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அந்த காலை வேளையில் செய்ய வேண்டிய செயல்கள் இருக்கும். எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா முழு ஈடுபாடோடு அக்கறையோடு கொஞ்சம் எடுத்து செல்லுங்க. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நம்மளை தவிர வேறு யாருமே அந்த முடிவுகளையும் தீர்மானங்களையும் எடுப்பது கிடையாது. நம்ம சிறப்போடு அந்த முடிவுகளையும் தீர்மானங்களையும் எடுத்து கொண்டு செல்லும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிந்து கொள்ளணும். அதை சொன்னதுனால தான் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளால் முன்னேற முடியும். ஏன்னா அதிகாலையில் எழுந்து அந்த பலன்களை கிடைக்கப்பெற்றவர்களாக பார்த்திங்கன்னா மற்றவர்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அறிவுரைகளை கூறுவது. அதனால் மற்றவர்களைப் போல் நாமளும் நல்லபடியான நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் நம்ம செய்கின்ற செயல்கள் பார்த்திங்கன்னா அதுவே நம்மளை நல்லபடியாக கொண்டு வரும். அதில் ஒரு விஷயந்தான் அதிகாலையில் எழுந்து கொள்வது. இதை செய்தாலே, சிறப்போடு செய்தாலே பார்த்திங்கன்னா மற்ற விஷயத்தில் நம்ம தெளிவாக செய்யலாம். அதனால் இதை கட்டாயம் கடைபிடித்து வாருங்கள். ஆரம்பத்தில் நமக்கு கஷ்டமாக இருந்தாலும் போக போக நமக்கு அது பழகிவிடும். வாழ்க்கையும் அப்படித்தான். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நமசிவாய நமக.